ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு வணக்கம். பாஜக ஆட்சியின் செயல்பாட்டுக்கு 0 மதிப்பெண்க்கும் கீழே தான் கொடுப்பேன். தமிழ் மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் மோடி ஏதாவது நல்லது செஞ்சிருக்காரா? பாஜகவோட 200% கூட்டணியை நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாஜகவோட கூட்டணிக்கு போறீங்களேயா, எதுக்கு? அன்புமணி மேல வந்து முறைகேடா மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்ததுக்காக சிபிஐ வழக்க வச்சு பாஜக உங்களை மிரட்டுச்சா? மிரட்டி எங்களோட கூட்டணி வரலைன்னா அன்புமணியை தூக்கி சிறையில வைப்போம்னு சொன்னாங்களாயா? அதனாலதான் கூட்டணிக்கு போயிட்டீங்களா? ஏங்கய்யா, நீங்க சொல்லுவீங்க நான் அடிப்படையில விவசாயி அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா நரேந்திர மோடி விவசாயிகளுக்கு எதிராக 3 சட்டங்கள் கொண்டு வந்தவர். இன்னைக்கு போராடுற விவசாயிகளை தீவிரவாதி மாதிரி நடத்திட்டு இருக்கிறாரு டெல்லி பகுதிகளில். அந்த மாதிரி ஒரு நரேந்திர மோடியோட போய் இன்னைக்கு மேடை ஏறுவீங்களே, அந்த விவசாயி அடிப்படையில விவசாயின்னு சொன்னீங்களே, அந்த மனசாட்சி உங்களை கேள்வி கேட்காதா? இன்னொன்னு சொல்லுவீங்க, என்னுடைய அரசியலின் அடிப்படை வந்து சமூக நீதி தான் அப்படின்னு சொல்லுவீங்க. இங்க இருக்கக்கூடிய நீங்க சார்ந்த சமூகம், அண்ணாமலை சார்ந்த சமூகம், இங்க இருக்க ஓபிஎஸ், பொன் ராதாகிருஷ்ணன், அப்படி பெரும்பான்மையான பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தோட இடஒதுக்கீடை பறிச்சு சுமந்த் சி ராமன், ரங்கராஜ் பாண்டே சார்ந்த சமூகத்துக்கு மோடி இடஒதுக்கீடு கொடுத்துட்டாரு. அப்படியாப்பட்ட மோடி கூட எப்படிங்க நீங்க வந்து கூட்டணி வைப்பீங்க, வச்சிருக்கீங்க? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளியும் வந்து மனசாட்சி கேள்வியே கேட்காதா? இது போக வந்து ஈழத்தமிழர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து மோடி சட்டம் கொண்டு வந்தவர். அவரோடலாம் நிச்சயம் நீங்க வந்து கை கோர்த்ததுங்கிறது வரலாறு மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்களே உங்களை வந்து மன்னிக்க மாட்டாங்க. அதாவது GK Vasan, TTV Dinakaran இவங்கெல்லாம் எப்படி அரசியல் அடையாளம் இல்லாமல் போயிட்டாங்களோ அதே மாதிரி அன்புமணியும் அரசியல் அடையாளம் இல்லாமல் போறக்கூடிய ஒரு சூழலை நீங்களே ஏற்படுத்திட்டீங்க. குறிச்சு வச்சுக்கோங்க, 10 தொகுதியிலையுமே பாட்டாளி மக்கள் கட்சியை மக்கள் தோற்கடிப்பார்கள். நன்றி.